ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்போ ஒரு புதுசாக ஒரு சொத்து வந்திருக்கு. நம்ம கொல்லாம்பட்டி பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 5 தெருவு தள்ளி ஒரு 65 லட்சத்தில் தெற்கு திசையில் 1100 சதுரடி 2 மாடி கொண்ட பில்டிங் விலைக்கு வந்திருக்கு. நான் பில்டிங் வந்து காட்டல ஃப்ரெண்ட்ஸ். காரணம் வந்து பார்த்திங்கன்னா, நேற்று ஒரு ஆடு போட்டிருந்தேன், ரோடெல்லாம் காட்டி போட்டு நீட்டாக போட்டிருந்தேன். சரி கிளைண்ட்டாக இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம அங்கே போய் பார்த்தா ஒரு 2 புரோக்கர் ஒன்று அங்கே நின்று விசாரிச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸு நிறையா இருக்குது, இதனால் கிளைண்ட்டுகளுக்கு வந்து நம்மளால் பண்ண முடியல. அதனால் பார்த்திங்கன்னா வீட்டை காட்டாமல் இந்த கொல்லாம்பட்டி பைபாஸ் சரௌண்டிங்லேயே, அதாவது இந்த ரவுண்டானத்துலேருந்து நடந்து இந்த வீட்டுக்கு போயிடலாம். 65 லட்சம் தெற்கு திசை ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா 2 மாடி, கீழே வந்து பார்த்திங்கன்னா 2 BHK வீடு, ஹாலு கிச்சனு எல்லாமே இருக்குது. மேலே 2 வீடு வாடகைக்கு விடுற மாதிரி அமைப்பாக கட்டியிருக்காங்க. ஆனால் தெற்கு திசை ரோடு பார்த்திங்கன்னா 12 அடி தாங்க இருக்குது, பெரிய லெவலில் இல்லை, 12 அடி ரோட்டில் இருக்குது. தேவை அப்படிங்கிற கிளைண்ட்டு நம்ம கூப்பிடுங்க, ஓகேங்களா? அதுக்காக தான், அதாவது கிளைண்ட்டு யாருமே வந்து எங்கேயும் போய் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய முயற்சி. அதில் நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருப்பேன். நம்ம கிளைண்ட்டு நம்ம ஆடை பார்த்து எங்கேயும் போய் தவறுதல்னால் யார்கிட்டையும் மாட்டிக்க கூடாதுங்கிறது தான் என்னுடைய முயற்சி. இப்போவும் பார்த்திங்கன்னா அந்த நல்ல எண்ணத்தில் தான் அந்த ஆடுக்கு நான் போடுறேன். நான் வீட்டை காட்டியிருப்பேன், அது ஒரு எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த வீட்டை பார்க்க நான் உங்களுக்கு போடுறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, பார்ட்டி வர வந்து கவனிக்கிறாங்களோ இல்லையோ, சில மீடியேட்டர்கள் அதை போய் தேடிக்கிட்டு அதை வந்து விலை ஏற்றுறதுக்கு உண்டான முயற்சியெலாம் எடுக்கிறாங்க. அதனால் அதை காட்டல. நான் உங்களுக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பில்டிங் காட்டுறேன். 12 அடி ரோட்டில் தான் இருக்குது. நம்ம என்றைக்கு சொன்னோங்களா, உண்மை உழைப்பு உண்மை உழைப்பு, சரிங்களா? 12 அடி ரோட்டில் 65 லட்ச ரூபா பட்ஜெட்டில் கொல்லாம்பட்டி பைபாஸ் பக்கத்துலேயே சொத்து இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வாங்க பேசலாம்.